அவன் பாடுறா எப்படி இருக்கானு.
ஆன் பண்ற, ஆன் பண்ற. ஏ ஆஃப் பண்றடா கேனா. ஏ புண்டா
என்ன பாரு கண்ணாடிக்குது போனு. கலாய் கூட வந்துட்டான்பா.
தூங்கி நிக்குதுங்க பாரு. வீட்டுல இருந்து வந்து இங்க காட்சி சந்தோஷம். போய் அப்படியே மேலே விழுந்துரு.
ஐயோ அவன் எப்படி தூங்குறாங்க பாரா. அவ்வளோ இடம் இருக்குதானே ஐயா கவன் பாருங்க மிஸ் பண்ணிக்கிறாங்க. டேய் யாரா தூங்கிட விட்றா.
இதுக்கு மேல வர வரைக்கும் போடுறா.
துணியா போனாரா பப்புல.
ஏ பையா இருமேஜி புடிக்கா.
எங்க அப்படி இருமேட்டு புடிச்சிட்டு பார்த்தா?
வாடா வாடா வாடா.
ஐயா விதவிதமா ஐயா சூத்து சீப்பு கண்ணாடி.
ஏய்
கவலைப்படாத, நீங்க முடியா பிடிக்கிறவங்க தான் மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டுக்கிறேன்.
இல்ல படிச்சியா?
நான் படிக்கல,
சரி ஸ்கூலுக்கு போனியா?
ஸ்கூலுக்கு போல, பள்ளிக்கூடம் உடையில.
பள்ளிக்கூடத்துக்கு? என்ன உடைக்கல? என்னடா உடைக்கல?
போன்ல இந்த மாதிரி அடிக்கிற எல்லாரும்.
பள்ளிக்கூடம் உனக்கு தான் ஓடியும், எனக்கு குடும்பம் ஓடியா?
அத சரி, அதெல்லாம் பாத்துக்கிறானே. பேச தெரியுமா? பேச தெரியுமா?
ஏதோ கொஞ்சம் கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சம் தான் பேசுவ. பாட தெரியுமா?
பாட தெரியும்.
பாட தெரியல. படுக்க தெரியுமா?
ஆ
சாப்பிட தெரியுமா? அப்படி அதெல்லாம் யாரு கத்து கொடுத்தாங்க?
சோறு தின்னா பின்னாடி பின்னாடி வரத்து கூட தெரியும்.
உன் வாயை பார்த்தாவே தெரியுது. எப்பவுமே காலையில போயிட்டு யார் யார் உட்கார்றாங்களோ அதை ஃபுல்லா சாப்பிடுவோம். படடே பீ வாயா.
ஈவாயா?
இப்ப பாடு நல்ல பாட்டு.
ஆ
அந்த பாட்டை நீ பாடு
பாடு இல்ல, எந்த பாட்டு இல்ல பாட்டோம்?
பாடு. இப்ப பாடு நீ அந்த பாட்டை கொஞ்சம் பாடு.
அந்த பாட்டை பாடுதா? சரி. ஐயா விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி எங்க அக்கா மக வந்து நின்னா முன்னாடி. எப்போதுமே காதல் ஒரு கண்ணாடி, அத வலிச்சிடாம பாக்கிறவன் கில்லாடி. என் அக்கா பொண்ணு அஞ்சுல நான் வச்ச மாதிரி என் குஞ்சுல.
எங்க இருக்குது?
ஏமா கால் மேல அடிக்காத, ஏமோ கால் மேல அடிக்காத, அது சாமி நேர்ந்து விட்டுக்கிறான்.
எங்கடா இருக்குது? அக்கா பொண்ணு நெஞ்சில நான் வச்சம் பாரு நெஞ்சிலன்றா.
நெஞ்சிலையா? நான் கூட
அம்மாவை பார்த்து எது ஏதோ பேசுற. அம்மாளுக்கு நெஞ்ச மட்டும் கூட நீ இல்ல.
அவன் நெஞ்ச மட்டும் நான் இல்ல, அவன் என் குஞ்சம்.
இவன் என்னடா பைபாஸ்ல போறா பாலாட்டுக்குறா எப்பா.
போடு.
பைபாஸ்ல என்ன போவோம்? பைபாஸ்ல என்ன போவோம்?
லாரி போகுது, பஸ் போகுது, கார் போகுது.
அது லாரி பஸ் அப்புறம் போறவர்கள் நிறுத்திட்டு அந்த 5:45 3:15 மாமா.
அக்கா பொண்ணு நெஞ்சில நான் வச்சம் பாரு நெஞ்சில.
இந்த பாரு, நீ அடிச்சா சும்மா 5 நிமிஷம் நான் அடிச்ச நீ அம்மா.
உண்மையாவா? உண்மையாவா?
சத்தியமா.
இது வரைக்கும் எத்தனை பேர் அடிச்சுக்கிற மட்டும் சொல்லு.
எத்தனை பேரு என்ன அடிச்ச? வாத்தியார் அடிச்ச, அந்த வாத்தியார் அடிச்ச, உள்ள போய் போனானு.
வாத்தியார்
நான் அடிச்சதை கேட்கலடா. நீ அடிச்சு அம்மா அவனுங்க எத்தனை பேர் சொல்லு.
நான் அடிச்சு அம்மா வாத்தம் பேரா ஒரு 80 ஆயமார் ஆயிக்கிறாங்க.
ஆயம்மா இந்த வயசுலயா? என்னம்மா?
முதல்ல
பார்த்தாவே தெரியுது. அக்கா பொண்ணு அஞ்சுல நான் வச்சும்பாரு நெஞ்சில ரெண்டு பேரு பிஞ்சில எங்கேயும் போய் கொஞ்சல அப்படி பாடுறனாக்கா என்ன பாட்டு பாடுற நீ?
அப்படியா?
அது மட்டும் தானா?
ஏ அக்கா பொண்ணு நெஞ்சில நான் வச்ச பாரு நெஞ்சில நான் எங்கேயும் போய் கொஞ்சல டாபு டாபு டாபுடா டாபு கட்டு லைடா.
நாய் வர வருவான் நீ
என்னது?
ஒரு நாள் மார்கழி மாசம்.
மாசம்
எத்தனை மாசம்?
ஒரு நாள் மார்கழி மாசம்.
ஒரு நாள் மார்கழி மாசம்.
ஆமா, முன்னால
அவ வீட்டு முன்னால பொம்பளைங்களை பார்த்தா எழுந்துக்கிற அப்படி போ.
ஐயோ, பப்ளி மாதிரியே இருக்குதா?
அவ என்ன பார்த்தா
நான் என்ன பார்த்தேன்?
நான் அவளை
நானும் அவளை பார்த்தேன்.
நானும் அவளை பார்த்தேன்.
கண்ணும் கண்ணும்
கண்ணு முட்டு காதல் வந்து ஒத்து.
தூக்கம் வர மாதிரி இருக்கிறப்பா, தூக்கம் வர மாதிரி கொஞ்சம் வழி விட்டா உக்காந்து படுத்துனே பார்க்கலாம்.
அப்படியே திரும்பிக்கோ. நீ நானும் திரும்பி, நீ திரும்பிக்கோ. ரெண்டு பேரும் திரும்பி இது பண்ணு.
ஓகேண்ணா, நீ வேணா.
நீ இந்த பக்கம் வந்துடா, அந்த பக்கம் போயிடுறா.
இல்ல இல்ல எனக்கு கரெக்டா
இல்லை, நான் இப்படி கேமரா பிடிக்கிறது கரெக்டாக நான்.
சென்னை மாநகரிலே சவுத் குஸ்மா ரோட்டில
சவுத்து குசுமா ரோட்ல
லலிதா ஜவுளரியில லக்லிஸ் வாங்கி தந்தேன்.
பகவான் கடையில கக்கூசு வாங்கி தந்தேன்.
கக்கூசு இதெல்லாம் நீ கேட்க மாட்டேன். பாட்டுக்கு சிரிச்சிட்டு இருக்கியா? அதை போய் கேள போய்.
நீங்க ரெண்டு பேரும் கொடுத்தனும் கொண்டனும் ஒத்து போனா கூட வர எனக்கு என்ன இருக்குது?
இப்ப சண்டை போடுவா, அப்புறம் கைட்டு பிடிக்குவா, எங்க ரூமுக்கு போவா.
அண்ணன்னா தம்பி
எந்த கொஞ்சம்
விளக்குமாறு பிஞ்சு போயிடும் நாயே.
நம்ம காலில் ஆடுறோமா சூத்துல ஆடுறோமான்னு பாக்குறாங்க.
தமிழ் கடவுள் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான் ஆதி நாளிலே மனைவியாரை கூட்டிக் கொண்டு மயில் மீதில் ஏற்றிக்கொண்டு வேல் எடுத்து வருபவனே வேலவனே.
ஆமா ஆமா,
ஓம் சரவண பககுகனே.
சரி வாய் நாத்துக்கு அத்தின்னு கோண கோண போகுது.
நீ எதுக்கு தீர வைக்கிற? நீ எதுக்குட வைக்கிற?
என் வாய் அப்படித்தான் போறது. நான் தான் தப்புளுக்கு வந்துருக்கேன், நீ தப்புளுக்கு வந்துட்டியா?
அதான் கலத வாயை பாத்துக்கிறியா? கலத வாயை கூட விட்டுரு. ஒரு ஊர்ல ஒரு கூதியா இருந்தாலும் இருக்கும்.
அது ஒன்று.
அந்த
நான் கூலி எடுத்துனா நீ பொட்டமாடா? கூலி எடுத்து பாக்குறேன், நான் வேலை பண்றது இல்ல.
கண்ணம்மா, மனைவி யாரை கூட்டிக் கொண்டு மயில் மீதில் ஏற்றிக்கொண்டு வேலெடுத்து வருபவனே வேலவனே, ஓம் சரவண பகக்குகனே, பண்டாரம் மாணவனே, பழனிமலை வேலவனே, கண்டா மணி அடிக்கும் கோயிலிலே கோடி ஜனம் கையெடுக்கும் உன் வாசலிலே அப்படி என்று சொல்லக்கூடிய தமிழ் கடவுள் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான்.
வேலவனே. ஆமா. ஆமா. முருகப்பெருமான்.
அந்த ஐயனுக்காக ஒரு நாள் தேர் திருவிழா செய்து இந்த ஊர் பொதுமக்கள் எல்லாம் அந்த ஐயனுடைய அருளை பெற வேண்டும் அப்படி என்று சொல்லி 64 கலையிலே சிறந்த கலை நாடக கலை.
பெற வேண்டும் என்று சொல்லி நாடகக்கலை.
இந்த தெருக்கூத்து கலை விட்டு இருக்காங்க.
ஆமா.
எதற்காக விட்டு இருக்காங்க? இந்த ஐயனுக்காக இரவெல்லாம் கண் விழித்தோமானால் நம்மளுக்கு வாராத செல்லும் வரும், தீராத வினையெல்லாம் தீர்ந்து போகும் அப்படி என்பதற்காக தெருக்கூத்து நாடகத்தை விட்டு இருக்காங்க.
திந்து போகும்
இந்த தெருக்கூத்து நாடகத்தில் அமர்ந்திருக்கின்ற சபையாகப்பட்டது என்ன சபை?
இது மாபெரும் மக்கள் சபை.
மாபெரும் மக்கள் சபை.
ஆமா.
மக்கள் சபை, மலர் பூங்கா சபை, டெல்லியிலே கூடிய கனக சபை, கொப்பான சபை.
ஆமா.
இந்த ராஜ சபையாகப்பட்டது யார் யார் அமர்ந்திருக்காங்க?
மாதா பிதா குரு அங்க மேல ஆலயத்தில் தெய்வம்.
குரு தெய்வம்.
இப்படி நான்கு வண்ணத்தார்கள் அமர்ந்திருக்கின்ற சபையாகப்பட்டது என்ன சபை?
ஆமா.
என்னடா சபை?
இது மாபெரும் மக்கள் சபைன்னு சொன்ன தெய்வீக சிறு சபையா?
தெய்வீக திருச்சபை. இந்த சபையை பற்படி இந்த ஆண்டவனுடைய அருளை பெற வேண்டும் என்று அமர்ந்திருக்கின்ற சபையாகப்பட்டது மாபெரும் மக்கள் சபை.
ஆ. ஆஹா.
இந்த சபையை பார்த்தாயா?
ம்.
வரிந்து வரிந்து அழைத்தால் வருபவள் ஒருத்தி, வருந்தாமல் வரக்கூடியவள் ஒருத்தி, வரிந்து வரிந்து அழைத்தாலும் வராமல் இருப்பவள் ஒருத்தி.
ஒருத்தி. ஆ. அது யாரு?
வரிந்து வரிந்து அழைத்தால் வருபவள் யார் தெரியுமா?
யாரு?
சத்தியலோகத்துக்கு அதிபதியா விளங்கக்கூடிய சர்முக பிரம்மதேவனுடைய மனைவி அம்மா கலைவாணி இருக்காங்க பாரு.
ஆஹா. ஆ.
அவங்க நம்ம இடத்திலே வந்து விட்டாங்கன்னா இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்தாலும் அவங்க நம்ம விட்டு பிரிய மாட்டாங்களாம்.
ஆஹா. பிரிய மாட்டாங்க.
64 கலைக்கு சொந்தக்காரி கலைமகள்.
ஆ. கலைமகள்.
அவள் வந்து விட்டால் நம்மளை விட்டு பிரிய மாட்டாளாம்.
ஆஹா.
அப்படி வருந்தாமல் வரக்கூடியவள் யாரு?
யாரு?
மூதேவி.
அதுதான் வந்துட்டுக்குதாங்க.
எந்த இன்ப துன்பம் இருந்தாலும் அவளை மட்டும் யாரால தடுக்க முடியாதாம்.
ம். தடுக்க முடியாது.
அவதான் மூதேவி.
ஆ. மூதேவி.
வரிந்து வரிந்து அழைத்தாலும் வராமல் இருப்பவள் யார் தெரியுமா?
யாரு?
பார் கடலிலே பள்ளி கொண்டிருக்கின்ற 10 அவதாரம் 108 நாமதேயம் படைத்த ஆண்டவன் கண்ணபிரான் இருக்கிறார் பாரு.
ஆ. ஆஹா. ஆ. ஆ.
அவருடைய மார்பிலே குடிக்கொண்டிருப்பவள் மகாலட்சுமி.
ஆஹா. மகாலட்சுமி.
அப்படி மகாகலம் புரிந்தி இந்த தெய்வீக திருச்சபை முன்பதாக ஒரு ஆண்மகனாக பிறந்து ஒரு பெண்மணியாக தோற்றமளித்து வந்தேனே, நான் யார்?
ஆஹா. ஆமா. ஏ. ஆ. ஆஹா.
ஒரு நாட்டுக்கு ராணியா, ஒரு நாட்டுக்கு தாதி பெண்ணா, ஒரு நாட்டுக்கு இளவரசியா?
ஆமா. ஆஹா. ஆஹா.
எனக்கு கல்யாணம் ஆச்சா ஆகலையா?
ஆஹா. ஆ.
ஒரு தேவலோகத்து பெண்ணா, ஒரு பூலோகத்து பெண்ணா?
ஆஹா.
இதெல்லாம் கேட்டியா?
ஆஹா. நீ யாரு?
ம் ம்
எந்த ஊரு? கல்யாணம் ஆச்சா? கல்யாணம் ஆகலையா?
ம்
தாலி அறுத்துட்டியா, தாலி அறுக்கலையா, பைபாஸுக்கு போனியா, 10 பேர் அதுல நிப்பாட்டினியா, இல்ல அந்த கிழவனை வச்சுக்கிட்டு இருக்கிறியா, இல்ல ஊர் கவுல்காரனை வச்சுக்கிட்டு இருக்கிறியா, இல்ல ஊர் கவுனா வச்சுக்கிட்டு இருக்கிறியா, சொல்லுமா.
ஏண்டா உங்க அம்மா அப்படிதான் போவாங்களா? இல்ல வீட்டுல யாராவது அந்த தொழில் செஞ்சா அது எல்லாம் மனப்பாடமா ஆயிடும். எங்க அம்மா இந்த தொழில் செஞ்சாங்கன்னு. உங்க அம்மா அத்தனை தொழிலும் செய்யறாங்களா? பைபாஸுக்கு போறாங்க, 10 பேரை கூப்பிடுறாங்க.
விடப்பா, அப்படி கூட என்ன பெத்ததை கூட்டம்.
அப்படியா? என்னுடைய விளக்கத்தை சொல்கிறேன், செவி கொடுத்து நன்றாக கேட்க வேண்டும்.
சொல்லுமா.
செவினா நாம் கேள் போக்குங்க காது.